அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. உலகத்திலேயே கொடூரமான ஒரு சம்பவம் என்பது தகப்பனையும் தாயையும் பிள்ளைகள் எதிர்த்து அசிங்கப்படுத்துகின்ற ஒரு செயல். தகப்பன், தாய், தாய்மாமன். தகப்பன், தாய், தா தாய்மாமனுக்கு வந்து தன்னுடைய தங்கை குழந்தைகள் மேலேயோ அல்லது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அக்கா குழந்தைகள் மேலுமே எப்பயுமே பிரியமாக இருப்பாங்க. இந்த குழந்தைகளும் பிரியம். அப்போ தாய் தகப்பன் ப்ளஸ் என்ன சொல்லலாம்னா தாய்மாமனை எதிர்த்து அசிங்கப்படுத்தி செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குது. அதுக்கு வந்து விளக்கங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏன் அந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லாமல் ஒரு பொத்தம் பொதுவாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாரும் சொல்லிட்டு போயிடறாங்க. மிளகாய் காரம் என்பது சொல்வது எல்லாருக்கும் ஈஸி. ஏன் காரமாக இருக்கிறது, அது அந்த காரத்திற்கு என்ன சூட்சுமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொன்னால் தான் மக்கள் புரிந்து கொள்வார். அப்போ இந்த புத்திரர்கள் புத்திரிகள் தகப்பன் தாயை வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம். இது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு தாயை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மூணு நட்சத்திரம் பலவீனப்படுத்தும், தகப்பனையும் பலவீனப்படுத்தும். அப்போ பலவீனப்படுத்திடும். பலவீனப்படுத்தி வந்து என்ன சொன்னால் சமூகத்தில் வந்து தாய் தகப்பனை அசிங்கப்படுத்துவதற்காகவே பிறந்த நட்சத்திரங்கள் தான் நம்ம. ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் எல்லாருக்கும் ஒரு கர்மா இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் அந்த கர்மா படிதான் நடக்கும்னு எல்லாருடைய கேள்வி. மைண்ட் வாய்ஸ் எல்லாம் தெரியும், கேட்குது. அதற்கு நீ என்ன செய்திருக்கிறாய், போன பிறப்பில் நீ என்ன செஞ்சிருக்க, அதனால் உனக்கு இந்த பிறப்பில் இப்படி வந்து விடிஞ்சிருக்கு. இனிமேல் நீ என்ன செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சேன்னா அந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னால் லாயத்துக்குள்ளே வந்து லக்கானுக்குள்ளே வந்து மாட்டிக்கணும். இல்லை அப்பா அம்மா மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புத்திரசோகமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய இந்த வீட்டில் வந்து முன்காலத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஊருக்கு கட்டுப்படாத, ஊருக்கு கட்டுப்படாதவங்க தான் இந்த மூணு பேர். மிருகசீரிட நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுடைய வர்க்கத்தார்கள் என்ன சொன்னான்னா, ஊருக்கு கட்டுப்படாதவர்கள், நியாயத்திற்கு கட்டுப்படாதவர்கள், சட்டத்திற்கு கட்டுப்படாதவர்கள். எங்களுடைய கொள்கை இதுதான், நாங்கள் இப்படித்தான் இருப்போம், ஊருக்கு வரி விட மாட்டோம், ஊருக்கு வரி விட மாட்டோம், பொது வரி பொது வரி அப்படின்னா எங்களால் கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் கொடுப்போம், கொடுத்தானே இவ்வளோ தான் கொடுப்போம் அப்படிமா. ஆயிரரூவா வரி போட்டு தானே என்கிட்ட நூறுரூவா தான் இருக்குது, அப்படி தான் கொடுப்பேன், எழுதானே எழுத எழுதாட்டு போ, ஆனால் நான் ஜாமீன் போடுவேன் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா, இந்த அறிவு சார்ந்த பெரியோர்களை அறிவு சார்ந்த பெரியோர்களை மனச்சங்கடப்படுத்துவது மனச்சங்கடப்படுத்துவது. யாராவது ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு வயது முதிர்ந்த நபர் இந்த மாதிரி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை போய் ஏதாவது அறிவுரை சொன்னார்கள் என்று சொன்னால், உன் ஜோலியை பார்த்துட்டு போ, எனக்கு தெரியும் வந்துட்டார் அப்படிங்கக்கூடிய நாக்கு தடித்து பேசி வந்து கர்மாவை வாங்கினவர்கள் வீட்டில் தான் இந்த நட்சத்திரம் பிறக்கும். அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன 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 பண்ணலாம்? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன செய்யலாம்? இல்லை, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி குழந்தைகள் பிறந்திருப்பதற்கு காரணமே நாம் முன்னோர்கள் செய்த தவறுகள், நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகள் தான். அதனால தான் இந்த இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி குழந்தைகள் பிறந்திருக்குங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிடணும். இந்த மாதிரி அமைப்புடையவர்கள் வீட்டில் வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து அசைவ உணவுகள் தயவு செய்து பரிமாறாதீர்கள். அசைவ உணவுகள் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு விதி இல்லை இந்த மூணு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் வந்து அசைவ உணவுகள் கொடுக்காமல் வளருங்கள் என்று சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயையோ, அவன் ராத்திரினால் அதை தான் கேட்கான், அது இல்லாமல் இவன் இருக்க மாட்டான்னு இவங்க பெருமையாகவே சொல்லுவாங்க. இப்படியா பெருமையாக பேசிட்டேன், ஒன்றை வந்து பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசில் என்ன சொன்னால் ஒன்றை அத்தாந்திரத்தில் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு வந்து என்ன சொன்னான் எஸ்கேப் ஆகி போ போகிறான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அதையும் மீறி வந்து அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய குழந்தை வந்து என்ன சொன்ன நரகளை கேட்டாலும் வந்து வாங்கி கொடுத்து விடுகின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பாங்க. இன்றைக்கி மக்களுடைய இதில் வந்து என்ன சொன்னான்னா கொள்கை கோட்பாடு என்பது இருக்காது. கொள்கை கோட்பாடு என்பதெல்லாம் இருக்காது. அப்போ அந்த கொள்கை கோட்பாடு என்பது இருக்காது. எப்படி என்னன்னு சொல்கிறேன்னா, எல்லோரும் வரிசையாக சாமி கும்பிட்டுட்டு இருப்போம் கோவிலில். கோவில் என்பது தெய்வம்.
அப்போ விறுவிறுன்னு ஒருத்தன் ரெண்டு பேரை கூட்டு வருவாங்க. கூட்டு வந்துட்டேன்னு சொன்னான்னா எல்லாரும் கீழே நிற்க அவங்க மேலே போய் வந்து என்ன சொன்னான்னா சம்ரட்சையோடு வந்து சாமி கும்பிட்றான் பார்த்தீங்களா, அவன் வீட்டில் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் பிறக்கும். ஏன்னா கீழே இருக்கிறவன்லாம் வந்து அப்போ நம்மெல்லாம் மனுஷன் இல்லையா, அப்படியே ஒரு கேட்டை திறப்பான், பூட்டை திறப்பான், நேராக போவான், சாமிக்கு முன்னாடி வந்து நிற்க வைப்பான், மாலையை போடுவான், எல்லாம் செய்வான். அப்போ இவனும் மனிதன் தான். கீழே நின்று சாமி கும்பிட்டு வரிசையில் இருக்கிறவனும் சாமி கும்பிட்டுறது இவனும் அதான். மேலே போயிருக்கிறவனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து வித்தியாசமான உடம்பெல்லாம் இருக்காது. அப்போ அந்த இடத்தில் வந்து இந்த கர்மாக்களை வாங்கியவர்கள் கர்மாக்களை வரும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா கடைசி வரைக்கும் தான் மட்டுமே வந்து தலைவனாக இருக்கணும், மற்ற எவனும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த லூப் லைனை சரி பண்ணிவிட்டு அவனை சேர சேர்ந்து ஒரு பத்து பேரை வந்து என்ன சொன்னான்னா கையில் வச்சுக்கிட்டு அந்த தலைமை பதவிக்கு வந்து நெருங்க விடாத தன்மையில் இருந்தவர்கள் வீட்டில் தான் இந்த மூணு நட்சத்திரத்தில் வந்து குழந்தைகள் பிறக்கும். இந்த மாதிரி பிறக்கும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து எதையும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஏழை பாழைகளை வந்து என்ன சொன்னான்னா அடக்குமுறை பண்ணுவது, அடக்குமுறை அடக்குமுறை வந்து பண்ணி அவர்களை இம்சித்து கஷ்டங்களை கொடுத்து அவர்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப கீழ்த்தரமாக நடத்தக்கூடியவர்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைகள் வந்து கண்டிப்பாக பிறக்கும். இதில் இன்னும் இன்னொன்று என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கள பாருங்கள், அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை பாருங்கள், மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை பாருங்கள், உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க. இந்த நட்சத்திரமெல்லாம் சிறப்பான நட்சத்திரங்கள், யாருமே வந்து நீங்கள் குறை சொல்ல முடியாது. அதோட ஆக்டிவிட்டீஸோடைய தன்மைகளில் வந்து நீங்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதோடைய மறுபக்கத்தில் இருக்கின்ற நெகட்டிவில் போய் விழுந்துடுறீங்க. மறுபக்கத்தில் இருக்கிற நெகட்டிவில் போய் விழுந்துடுறீங்க. அப்போ மறுபக்கத்தில் இருக்கிற நெகட்டிவில் போய் விழுந்து என்ன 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 செஞ்சிட்றீங்கன்னா அதுதான் உங்களுக்கு சுகமாக இருக்கும். அதை எடுத்து அப்படியே அதை வந்து நீங்கள் செயல்படுத்த படுத்த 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 என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சார் கர்மா கூடிக்கொண்டே போகும். அப்போ இந்த மாதிரி நட்சத்திரங்கள் தான் குழந்தைகளால் அவமானம். ஏன்னா குழந்தைகளை அவமானப்படுத்தும் போது என்ன சொன்னாங்க, நீங்கள் பொதுமக்களை பொதுமக்களிடம் பொதுமக்களை அவமானப்படுத்தி ஒவ்வொரு இதுலேயும் வந்து குறுக்கு வழியில் வந்தவர்களுடைய வீட்டில் இந்த மூணு நட்சத்திரம் பிறக்கும். பிறந்து ஏன்னா உங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பொதுமக்களால் வந்து ஒரு அவமானப்படுத்துவதற்கு உங்களை முடியாது, அந்த அளவுக்கு நீங்கள் வலிமையாக இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா காதலில் வீழ்ந்து ஜாதி விட்டு ஜாதி மனம் புரிந்து உங்களை வந்து என்ன சொன்னால் அசிங்கப்படுத்தி விடும். ரெண்டாவது, கருக்கலைப்பு செய்த தோஷம்.
அஸ்தம், மிருகசீரிடம், உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கருக்கலைப்பு செய்தவர், கருக்கலைப்பு செய்த தோஷம் அங்கே இருக்கும். கருக்கலைப்பு செய்த தோஷம் இருக்கும். அப்போ அந்த கருக்கலைப்பு செய்த தோஷம் வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே வந்து என்ன சொன்னால் அது ஒரு சிசு உருவாகக்கூடாது. சாஸ்திரத்தில் என்ன சொன்னால் ஒரு சிசு உருவாகக்கூடாது, உருவாகிட்டா அதை பெற்றுடணும். பெறாமல் என்ன செய்யறதுன்னா, எனக்கு இப்போ குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா, பாதிப்பு தன்மைகளை வந்து அபார்சன் பண்ணிடு. அபார்சன் பண்ண தோஷம் இருக்கிறவங்க வீட்டிலலாம் இந்த மாதிரி குழந்தைகள் இருக்கும். அப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறோன்னா, குரு வயது முதிர்ந்தவர்களை மதிக்காத தன்மை, வயது முதிர்ந்தவர்களை எடுத்தெறிந்து பேசக்கூடிய தன்மை உடையவர்கள் இந்த வர்க்கத்தில் பிறந்தவர். இந்த வர்க்கத்தில் பிறந்திருப்பாங்க. இந்த வர்க்கத்தில் வந்து சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படாதவர்கள், ஒரு கொள்கை கோட்பாடுகளுக்கு கட்படு கட்டுப்படாதவர்கள், ஒரு வரிசையில் நின்று தண்ணி பிடிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க மட்டும் என்ன சார் விறுவிறுன்னு போய் வந்து என்ன சொன்னான்னா படக்குன்னு உள்ளே வச்சு பிடிச்சிட்டு வருவாங்க. அவங்கள யாரும் ஒன்றும் சொல்லக்கூடாது. அவர்கள் வீட்டு குழந்தைகள் தான் இந்த மாதிரி மைனஸை பண்ணும். அப்போ என்ன சொன்னாங்க, தெரு அப்போ கூட வந்து அந்த தெருவில் இருக்கிறவன் கை கொட்டி சிரிக்க முடியாது. அய்யோ அவங்கள போய் நம்ம வந்து என்ன சொன்னால் ஒன்றும் செய்ய சிரிக்கக்கூடாது, அது அவங்க கர்மாவை அனுபவிக்கிட்டுன்னு கதவை பூட்டிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ இவ்வளவு கொடூரமான இந்த ஆதிபத்தியமுடைய இந்த நட்சத்திரங்களில் குழந்தைகள் பிறந்திருந்தால் குழந்தைகள் பிறந்திருந்தால் என்ன செய்யணும்னா, நீங்கள் முதலில் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற தாய் தகப்பன் வந்து என்ன சொல்லலாம்னா, மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்துங்க. என் பிள்ளை யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கட்டும், எதா வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கான், அவன் ஃப்ரீ மைண்ட் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா முதல்ல பிள்ளை இல்லாமல் போயிடும். பிள்ளை வந்து மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறக்கும். பிள்ளை வந்து மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்துவிடும். அப்போ கொள்கையும் கோட்பாடுகளும் இந்த நட்சத்திரங்களுக்கு வந்து குழந்தைகள் வளர்க்கின்ற விதத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணி வளர்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் இந்த குழந்தைகள் வந்து பேரும் புகழும் வாங்கும். மிருகசீரிடம் சாதாரண நட்சத்திரம் கிடையாது, அஸ்தம் சாதாரண நட்சத்திரம் கிடையாது, உத்திராடம் சாதாரண நட்சத்திரம் கிடையாது. ஏன்னா என்னை உத்திராடத்தோடைய அதிதேவதையே பிள்ளையார். எந்த இடத்துல போனாலும் பிள்ளையார் வந்து என்ன சொன்னால் அழகாக உட்காந்துருப்பார். மிருகசீரிடம் மிருகசீரிடம் அற்புதமான நட்சத்திரம். ஏன்னா அதோடைய அதிதேவதையே சந்திரன். அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து அற்புதமான நட்சத்திரம். அந்த இதை வந்து நம்ம எப்படி பண்படுத்தணும் அப்படின்னா, குழந்தைகளால் அவமானப்படுத்தப்படக்கூடிய நட்சத்திரங்கள் இது. அல்லது குழந்தைகளுக்கு குழந்தைகள் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்து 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 விட்டது என்றால் தகப்பனார் சீக்கிரமாக இறந்து போகக்கூடிய ஒரு தன்மை. புத்திர சோகமுடைய நட்சத்திரம் இதுதான். இந்த புத்திர சோகமுடைய நட்சத்திரமாக இது இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சித்தர் வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான சித்தர் வழிபாடு பண்ணுங்க. சித்தர் வழிபாடு பண்ணி வந்து சித்தர் வழிபாடு பண்ண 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 இந்த மாதிரி நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்கள் இருக்கின்ற வீட்டில் வந்து சித்தர்களுடைய படம் வந்து என்ன சொன்னான்னா ஒன்று கண்டிப்பாக இருப்பது நல்லது. அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலை மாலை வந்து என்ன சொல்கிறான்னா பத்தி காட்டுவது, அதாவது வந்து ஒரு வாசனை காட்டுவது உங்களுடைய வீட்டினுடைய தோஷத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கும். வீட்டோடைய தோஷத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கும், குறைக்காமலாம் போகாது. ஆனால் ஏதாவது ஒரு சித் இந்த மாதிரி நட்சத்திரத்தில் போய் குழந்தைகள் பிறந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா அழகாக ஏதாவது ஒரு சித்தர் ஏதாவது ஒரு சித்தர்னா பிறந்து மானிடனாக பிறந்து இகலோக சுகத்தை அனுபவித்து அதற்கு பிறகு அவர் சமாதி ஆகியிருக்கிற இடங்களுக்கு போய் வந்து மாதத்தில் ஒரு முறை இந்த குழந்தைகள் இந்த மாதிரி மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை ஜீவசமாதி வழிபாட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. குளி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஜீவசமாதியில் குளிக்கிறதுக்கு வசதி இருந்தது என்று சொன்னால் அந்த தண்ணீரில் குளிங்க. அங்கே இருக்கிற அதுக்கு தண்ணி வசதி பண்ணி குளிக்கிறதுக்கு வசதி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த சமாதிக்குள்ளே இருக்கிற அந்த போர்லேயோ அந்த கிணத்துலையோ அந்த தண்ணீர் எடுத்து நீங்கள் குளித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மாக்கள் வந்து என்ன சொன்னா சரியாகும் சரியாகும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த நட்சத்திரத்துடைய தோஷமே அவமானம் தான். அவமானம் அவமானம் என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னால் இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால், இந்த நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது கிரகம் இருந்தால், ஒரு அஸ்தத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது என்றாலோ, அல்லது என்ன சொல்கிறான்னா ஒரு மிருகசீரிடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னாலோ, அங்கே உத்திராடத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னாலோ கண்டிப்பாக அங்கே புத்திர சோகம் உண்டு. புத்திர சோகத்திற்குண்டான சூழ்நிலையை அங்கே உருவாக்கிவிடும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி வந்து புத்திர சோகமுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது கிரகம் இருந்தால் உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ப்பு முறைகளில் வந்து ஒழுக்கத்தையும் நேர்மையையும் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த குழந்தைகளால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக வந்துடும். இதற்கு ஒரே ஒரு தீர்வு, அதுக்கு ஒரே ஒரு தீர்வு, அசைவ உணவுகளை தவிர்த்து ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. அந்த ஜீவசமாதி வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த குழந்தைகளால் ஏற்படக்கூடிய இந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வராது, கண்டிப்பாக வராது. எந்தவித பாதிப்பு தன்மைகளும் கண்டிப்பாக வராது. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். ரெண்டாவது, அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. முட்டை முதல் கொண்டு சாப்பிடாமல் இருந்தால் இந்த குழந்தைகளால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் வந்து கண்டிப்பாக வராது, உறுதியாக வராது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த குழந்தைகளால் பாதிக்கப்படக்கூ குழந்தைகளால் நம்முடைய கௌரவத்தை இழக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் உங்கள் வீட்டில் குழந்தைகள் பிறந்திருந்தால் முதல்ல வருத்தத்தை விடுங்க. வருத்தத்தை விட்டுட்டு என்ன சொன்னான்னா, எப்பயுமே அரச மரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா தண்ணீர் விட்டுக்கிட்டே வாங்க. ஏன்னா அரச மரத்தோடைய அதிதேவதை வந்து என்ன சொன்னால் பிரகஸ்பதி. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய ரொம்ப சிம்பிள். அரச மரத்துக்கு வந்து யார் ஒருவர் வந்து தன்னுடைய குழந்தைகள் வந்து எந்தவித மைனஸ் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், அவப்பெயர் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூணு நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்திருந்தால் அரச மரத்துக்கு கண்டிப்பாக தண்ணி தண்ணி விடணும். ஏன்னா இது குரு சாபம். நம்ம குருன்னா யார்? அரச மரம். அரச மரத்துக்கு உண்ட அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றணும். அப்படி தண்ணீர் ஊற்றி வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து கர்மாக்கள் குறையும். ரெண்டாவது, இந்த நட்சத்திரத்தில் வந்து குழந்தைகள் பிறந்திருந்தால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா குருவை துவேஷம் பண்ணும். குருவை துவேஷம் பண்ணும். குருவை துவேஷம் பண்ணும். குருவை வந்து அசிங்க அசிங்கமாக பேசும். குருவை வந்து மதிக்காத தன்மைக்கு வந்து போகும். பள்ளியில் படிக்கும்போதும் அங்கே பிரச்சனை வந்து வாத்தியாருக்கும் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா படிக்காத தன்மையாக இருந்து என்ன சொன்னா ஆசிரியர் இந்த குழந்தையை மக்கு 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 என்று திட்டுவதற்குண்டான வாய்ப்புகளை வந்து இந்த நட்சத்திரங்கள் வந்து உருவாக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அமைப்பில் வந்து பிறந்த பிறந்திருக்கிற இந்த குழந்தைகளோ இல்லை பிறந்திருக்கிற நீங்களோ உங்களுக்கு பிள்ளைகளால் தொந்தரவு. பிள்ளைகளால் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் அம்மா மிருகசீரிடம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்து வந்து என்ன என்ன என்னாச்சுன்னா அந்த அம்மா வந்து வீட்டுக்காரரை விட்டே வந்து என்ன சொன்னா வந்துருச்சு. வந்த பிறகு இந்த குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்துருச்சு. இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு இன்னும் கல்யாணம் பண்ண முடியாமல் இருக்கிறது. கல்யாணம் பண்ண முடியாமல் இருக்கிறது. கல்யாணம் பண்ணுவதற்குண்டான வாய்ப்பு வசதிகள் அந்த அம்மாட்ட இருக்குது. ஆனால் அந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா சொன்னபடி கேட்க மாட்டேங்குது.
தாய் என்ன சொன்னால் பலவீனமாகிவிட்டாள். தகப்பன் இல்லாத இடத்துல தாய் பலவீனமாயிருவா. அவன் பலவீனமாகி வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த புத்திர சோகத்தை வந்து தன்னுடைய குழந்தைக்கு கல்யாணம் முடிக்க முடியல. பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆனாலும் எந்த வித வேலைக்கு போனாலும் வீட்டுக்குள்ளே நல்லா போட்டு ஜம்முன்னு வீட்டில் படுத்துக்கிடுறான். லெட்டின் பாத்ரூம் வீட்டுக்குள்ளே இருக்குது. அவனுக்கு தேவையானதை அவனே சமையல் பண்ணுறான், அவனே சாப்பிட்றான், அவனே சாப்பிட்றான். ஏதாவது ரொம்ப கேட்டோம்னா என்ன சொன்னான், நான் செத்து விடுவேன், எனக்கு வாழ்க்கை தேவையில்லை அப்படிங்கிறான். இந்த இந்த புத்திரசோகமுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் தன்னுடைய குழந்தைகளுடைய கல்யாணத்தை சீக்கிரமாக பார்க்க முடியாது. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து சரியான மாப்பிள்ளைகள் அமையாது. அப்போ இந்த சோகத்தை வந்து தாய் அனுபவிக்க, பெற்றவங்க அனுபவிக்க வேண்டியிருக்கு. பெற்றவர்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் இந்த மாதிரி இருந்தால் பிள்ளைகளால் துன்பம். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து, நீங்கள் எப்பயுமே அனாதை ஆசிரமங்களுக்கு அழகான உதவி செய்யுங்க. அனாதை ஆசிரமங்களுக்கு வந்து உதவி செய்ய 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 உங்கள் குழந்தைகள் மேன்மைக்கு வந்துடும். இப்போ நம்மளே வந்து என்ன சொன்னால், ஒரு புத்திர சோகமுடைய நட்சத்திரம், மூணு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம், அனாதை ஆசிரமங்களுக்கு மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது வயிற்றுக்கு உணவு, வயிற்றுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைகளுக்கு பாதிக்காது, கண்டிப்பாக பாதிக்காது. அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் பண்ணிக்கிடணும். இந்த புத்திர சோகம் நட்சத்திரத்தில், இந்த புத்திர சோகம் நம்முடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காளமாடு இருக்கு இல்லையா, காளமாட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே எல்லாரும் பசுமாட்டுக்கு மட்டும்தான் பழம் கொடுப்பீங்க, காளமாட்டுக்கு என்னைக்காச்சும் பழம் கொடுத்துருக்கீங்களா? கொடுக்க மாட்டீங்க. புத்திர சோகமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வீட்டில் இந்த ஜல்லிக்கட்டு காளை இருக்கு இல்லையா, ஜல்லிக்கட்டு காளை படத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து வீட்டில் வைத்தால், ஜல்லிக்கட்டு காளை படத்தை படங்களை வீட்டுக்கு வைத்து அதற்கு என்ன செய்யணும், டெ டெய்லி வந்து என்ன சொன்னோன்னா தூபம் தீபம் காட்டணும், பத்தி காட்டணும், சூடம் காட்டணும். இப்படி காட்டும்போது இந்த குழந்தைகள் வந்து கண்டிப்பாக அழகாக மாற்றங்களுக்கு வரும். ரெண்டாவது, ஒரு சிம் சிம்பிளாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாலு கல்லை வந்து அடுப்பு கணக்காக வச்சு வா ஒரு ப இரு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்க அதில் இத்தனைக்கான உமியை போட்டு அரசங்குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரசங்குச்சி வந்து என்ன சொல்ல, சின்ன சின்ன குச்சியாக நூற்றி எட்டு குச்சி ஒடிச்சு அப்படியே போட்டு வந்து என்ன செய்ய, இல்லைன்னா ஒரு தட்டு ஒரு சாந்துக்கு சாந்து சட்டியில் வந்து கொஞ்சம் மண்ணை போட்டு மேலே வந்து நெல்லுமி போட்டு ஒரு நூற்றி எட்டு குச்சியை குச்சியை வந்து என்ன சொன்னான்னா அரசங்குச்சியை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி நல்லா பச்சைக்கற்பூரத்தை கொஞ்சம் உள்ளே போட்டு வந்து எரிய விடுங்கள். இந்த வீட்டினுடைய கர்மா போகும். நம்மளே செய்யலாம், ஐயரை வச்சு செய்யணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரெண்டாவது என்ன சொன்னோன்னா, ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது ஆறு மாதத்துக்கு ஒருக்கையோ அல்லது மூணு மாதத்துக்கு ஒருக்கையோ பிராமணனுக்கு மஞ்சள் வேஷ்டி துண்டு தானம் பண்ணுங்கள். தானம் பண்ணினால் இந்த புத்திர சோகமுடைய நட்சத்திரங்கள் குழந்தை இல்லாத பிரச்சனையும் வராது, குழந்தைகள் சொன்னபடி கேட்க முடியாத பிரச்சனையும் வராது, குழந்தைகள் நம்மளை அவமானப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகளும் வராது. நம்ம நம்மளும் வந்து என்ன சொல்கிறோன்னா, பிள்ளைகளை பற்றி மேன்மையாக, என் பிள்ளை நல்லா இருக்குது, படித்தது, வேலை கிடைச்சது, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நல்லா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். இது இந்த புத்திர பிள்ளைகளால் கர்மாக்களை சொன்னோடைய கேட்காத ஒரு ஆதிபத்தியம் வந்து கொடுக்கக்கூடியது அந்த நட்சத்திரம். இது வந்து காலத்தின் வினை, அதை யாராலையும் நீங்கள் மாற்றலாம் முடியாது. அப்படி பிறந்துருச்சுன்னா என்ன சொன்னோன்னா, நம்மளுடைய வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா அந்த என்ன பொசிஷன் இருக்கும்னா, பிறருக்கு கட்டுப்படாத தன்மை, வெளி உலகத்தில் வந்து நம்மளை பார்த்து அவர்களை திருத்த முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு முத்திரை குத்திடுவாங்க. அந்த முத்திரையை வந்து என்ன சார் நம்ம எடுக்கணும். அதை எடுத்து விட்டோம் என்று சொன்னால் உங்களுடைய குழந்தைகள் சீரும் சிறப்புமாக வளரும். ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள். அரச மரத்துக்கு தண்ணி ஓடுங்க, தண்ணி ஊற்றுங்க. அரசங்குச்சியால் வந்து யாகங்கள் நீங்களே பண்ணிக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும் என்று கூறி, இது மூணும் புத்திர சோகமுடைய நட்சத்திரம்தான். இது குழ தாய் தகப்பனை அவமானப்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள் தான். ஏதோ ஒரு விதத்தில் அவமானப்படுத்தும். அப்படி நிறைய நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, இதை பார்த்து குழந்தைகளை திருத்துவதற்கும் நீங்களும் உங்களுடைய குணாதிசயங்களில் வந்து மாறுதல்கள் இருந்தால் திருந்தி சமூகத்தில் வந்து நம்ம மேலே வந்து ஒரு நல்ல கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து வளர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் முன்னோர்கள் பண்ணிய பாவங்கள் தான் இந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கும். அதனால் வந்து மீளுவதற்கு இதுதான் வழி. ஜீவசமாதி தான் இதற்கு சிறந்த வழி. அரச மரம்தான் இதற்கு சிறந்த வழி. அரசங்குச்சியை வைத்து யாகம் பண்ணுங்கள். ராவணனுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் எடுத்து தானம் கொடுங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளும் நல்ல பெயர் எடுத்து கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.